ஹாய் வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க சின்னதா ஒரு லைவ். ஹாய் வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். Welcome welcome. சின்னதா ஒரு லைவ். வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். வாருங்கள். ஹாய் வணக்கம் அனைவருக்கும். எஸ் குமார் ஹாய் வணக்கம், welcome, மாலை வணக்கம் அனைவருக்கும். வாருங்கள் வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம், welcome அனைவருக்கும். ஜெயராம் ஜி கி குட் ஈவினிங். யார் கை ஸ்கை ரோஜல் ராஜ் ஹாய் வணக்கம்ங்க. வணக்கம், மாலை வணக்கம்ங்க. ஃபஸ்ட் லைக் அப்படின்றாங்க. Thank you thank you Rojal Raj. Tea காஃபிலாம் குடிச்சாச்சுங்களா? Evening time. வணக்கம் தோழி, வணக்கம் வணக்கம். டீ காஃபிலாம் குடித்தாகி விட்டதா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு? காலையில் கீரை குழம்பு ரசம் அவ்வளோதாங்க. மதியம் டீ காஃபி ஆச்சா? இன்னும் இல்லை, இனிமேல் தான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே. சூப்பர் சூப்பர் அப்படின்றாங்க. இனிமேல் தான் ஒரு அஞ்சரை மணிக்கு வச்சு குடிக்க வேண்டியதுதான். அதுக்குள்ள சின்னதாக ஒரு லைவ் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் டீ வச்சு குடிச்சிக்கலாம். உங்கள் சிரிப்பு ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்களா? நன்றிங்க நன்றி.
நீங்கள் மதியம் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன உணவு? வணக்கம், welcome. மீன் சாப்பாடு. ஓ மீனா? Super super super. நாங்கள் ஒன்றும் இல்லைங்க. ஆமாம், நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, புரட்டாசி எல்லாம் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன வேலை பார்க்குறீங்க தோழி? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. ஓகே தோழி, ஓகே ஓகே, சூப்பருங்க. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் வணக்கம், வாருங்கள் அனைவரும். சின்னதாக ஒரு லைவ், ஒரு ஹாஃப் அன் ஹவர். எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. நண்பர் என்ன வேலை? அவர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. நான் கேரளா. கேரளாவா? Super super super. நான் கேரளாவில் எங்கள் அப்பா இருந்தார். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அங்கே தான் ஒர்க்கில் இருந்தார், ரயில்வேல, கொச்சின். எனக்கு ஒரு அன்பு மனைவி, இரண்டு பாசமான மகாலட்சுமிகள். ஓ சூப்பர் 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 சூப்பர். எனக்கும் தாங்க, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். ஆமாம், குட்டீஸ்.
அம்மா, எனக்கு அது சாப்பிட்டு
சின்ன லைவோ பெரிய லைவ் ஏதோ ஒரு லைவ்டி. நான் கேட்ரிங் சர்வீஸ் நடத்துகிறேன் தோழி. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
அம்மா.
எனக்கு
வாழ்த்துக்கள் தோழி.
அம்மா
ஏ மேகலா, என்னடி காலையில் லைவ் போட்டால் கரெக்டாக நான் வந்து லைக்கு போட்டுட்டு ஒரு கமெண்ட் போட்டால் கரெக்டாக நீ ஆஃப் பண்ணிட்ட. பார்த்தியான்னு தெரியல எனக்கு. கரெக்டாக முடிக்கல, நீ வந்து சுத் ஒரு லைக்கை போட்டுட்டு ஒரு கமெண்ட் போட்டேன். கடல் தண்ணீர் ஏன் உப்பு கரிக்கிறது என்று ஒரு அறிவாளி கேட்ட பதில் சொல்லாமல் கிண்டல் பண்ணுறான். அதாண்டி கேட்குறேன் நான், உனக்கு மட்டும் எப்படி இப்படி மூளை வேலை செய்யுதுன்னு. ஆ மேகலா தோழி வணக்கம் அப்படின்றாங்க. ம் அது ஏன்டா என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்குறன்ற மாதிரி இருக்குது. மாலை வணக்கம் சிஸ்டர். வணக்கம் என்ஜிகே அண்ணா, எப்படி இருக்கீங்க? எந்த வேணும் வருது
சாக்கி
சாப்பிட்டு இருக்காங்க
நான் பீச்சில் பார்க்கணும்.
போய் பாருங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. சாப் டீ சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஐயோ ஒன்றும் இல்லைங்க, இனிதான். ஆமாம், இனிமேல் தான் டீ எல்லாம் இன்னும் வைக்கவே இல்லை. அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் அப்படின்றாங்க நம்ம என்ஜிகே அண்ணா. இனிதான் ஒரு அஞ்சரை மணிக்கு டீ வச்சு குடிக்கலாம் அப்படின்னு. இப்போ தான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்த ஸ்கூலில் விட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து அவங்களும் சாப்பிட்டு விளாட்றாங்க.
அம்மா மிச்சர்
ஏன் தங்கம்? ஆ எடுத்துக்கோ மேலே. மேகலா சிஸ்டர் மாலை வணக்கம் அப்படின்றாங்க. இந்தா இந்தா பாப்பா, ஓப்பன் பண்ணிக்கோ. அதுக்குள்ளே சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலான்னு பார்த்தா இப்போ தான் மண்ணை காணாம கை காணான்ட்டு கிடக்குறாளு வந்து என் பிள்ளைய. இந்த புடி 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 புடி. ம் போட்டுக்கோ. இரவு ஏழு மணிக்கு. அது ஏன் உப்பு கரிக்குது? நான் அது இனிப்பாக இருந்தால் ஈ மொய்க்கும். உப்பாக இருக்கிறங்காட்டிக்கு ஈ மொய்க்காது, வேற என்ன மொய்க்கும்? ஆ குடு குடு, கொட்டிடாத கம்மி. என்ன ஒரு அறிவு! ஏ உன் அறிவுக்கு நீ எங்கேயோ இருக்கண்டி. தப்பி தவிர திருப்பூரில் குப்பை கொட்டிகிட்டு இருக்கிறேன். போ போ. ம் அறிவு அறிவு மேகலாவுக்கு. இந்த அறிவுக்கு அமெரிக்காவில் இருக்கணும். என்னடி வேணும் உனக்கு? உண்டாவை காமிக்கிற. ம் மிச்சர் வேணுமாடி?
அம்மா யார் மிச்சர் வேணும்?
ஆ இப்போ கொட்டி அங்கே கொட்டக்கூடாதே, எறும்பு வந்துடும். ஓகேவா? ஆ மிச்சர் வேணுமா? டீ டைம் அடி கம்பெனியில். இந்த ஒன்றும் டீயே வைக்கல. ஆமாம், வைக்கலாம் வைக்கலாம்னு யோசனை பண்ணிட்டு தனியாக வச்சு குடிக்கிறதுக்கு போர் அடிக்குது. அதனால் அப்படியே உட்காந்துருக்குறேன். இனிமேல் தான் போய் வைக்கணும். சரி ஒரு அரை மணி நேரம் லைவ் போட்டு முடிச்சுட்டு போய் வைக்கலாம். அது உப்பாக இல்லாமல் இருந்தால் நீ தண்ணி மோட்டார் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவ உன் வீட்டுக்கு. அதுக்கு தான் உப்பை கொட்டி வச்சிருக்கேன். யார் கொட்டி வச்சிருக்கிறாங்கடி மேகலா? உப்பை யார் கொட்டி வச்சது? ஆ அவ அவன் கடல் தண்ணி மட்டும் குடிக்கிற தண்ணியாக இருந்தால் ஊர் எப்படி இருக்கும் சொல்லு? கடவுள் கூட பொறுக்காம அந்த கடல்லையும் உப்பு உப்பு வந்து உருவாக்கிட்டாரு. அது உப்பு இல்லாமல் இருந்தால் ஊர் எப்படி இருக்கும் சொல்லு? ஆமாம், டெஃபினட்டா. ஆ ஆமாம். என்னடி அது குண்டாவில் டம்ளரில் குடிக்கிறியா என்னது? ஏ என்ன தீபாவளி பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு போல தெரியுது. ம் ஏமாங்களா? அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தீல்ல, பர்ச்சேஸ் முடிச்சுட்டு ஆனந்தம் கடைக்கு ஏதோ போயிருந்தியே, எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? இது பெரிய லைவா? சாந்தி தான் கொட்டி வச்சானா? சாந்தி அக்கா, ஏன் சாந்தி அக்கா உப்பை கொட்டி வச்சு சென்னையில தண்ணி இல்லாமல் எவ்வளோ பாடுபடுறாங்க. நைட் லைவ் இல்லையாம்மா? இருக்குடா இருக்குடா, ஏழு மணிக்கு போடுவேன். சரி, ஆறு மணிக்கு மேலே போடுவேன். ரெண்டு மணிக்கே போடலான்னு பார்த்தா கொஞ்சம் தலைவலி, அதனால் போடல. சரி ஓகே, ஒரு டைரக்ட் லைவ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டுக்கலான்ட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறரை மணிக்கு போ போடுறேன். ஏழு மணி லைவ் இல்லையா அக்கா? இருக்குது இருக்குது இருக்குதுடா. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் போடுவேன்டா. அதான் இப்போ போட்டியே, இப்போ போட்டுட்டனா? சரி ஓகே. அது சும்மா, அது சும்மாவா? அப்போ நீ தீபாவளி பர்ச்சேஸ் போவே இல்லையே நீ? ஓகே பாய். ஓகேடா ஓகேடா. இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலையேடி நீ போய். மிகு அக்கா காலேஜ் முடிஞ்சிருச்சா? Okay okay okay. அந்த வணக்கம் வணக்கம் சீனி வாருங்க. சரி சரி விடு. நடிகர் விஜயகாந்தின் மாமியார் அம்சவள்ளி சென்னையில் இன்று காலமானார். அன்னாருக்கு ஆழ்ந்த இரங்கல் வெளியிடப்பட்டது. அப்படிங்களா? அச்சோ, நான் நியூஸே பார்க்கலைங்க, தெரியல. அஞ்சலியா? ஓ சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நான் பார்க்கல, நியூஸ் பார்க்கல, பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும்.
நியூஸ் பார்க்கல அப்படிங்களா? அச்சச்சோ. தொடர்பாக கண்ணீர் அஞ்சலி செய்து வெளியிடப்பட்டது. ஓகேங்க ஓகேங்க. நம்ம நியூஸ் பார்க்கல, பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு எதுவும் நியூஸ் பார்க்கல நான். வம்சாவளி மறைவிற்கு தமிழக அனைத்து அரசியல் கட்சி நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கண்ணீர் அஞ்சலி செய்தி வெளியிடப்பட்டது. ஓ சரி சரி சரிங்க. தகவல் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆமாம், நியூஸ் பார்க்கல. நியூஸ் பார்த்துருந்தான்னா தெரிஞ்சிருக்கும். நியூஸ் எதுவும் பார்க்கவில்லையா? ம், பிரேமலதா அம்மாவோட அம்மா. ஓகேங்க ஓகேங்க. ஒரே ஒரு வீடியோ பதினாலு வியூஸ்க்கு மேலே போயிடுச்சுக்கா. அப்படியாடா? அது போகும் போகும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். சரியா? நம்ம போட்டுகிட்டே இரு, அவ்வளோதான். அதை போட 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். நாங்களே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் ஒய்டியில் இருந்து கங்க்ராட்ஸ் சொன்னாங்க. ஆ ஓகே ஓகே ஓகே. அதெல்லாம் அவங்க அனுப்பிச்சிருவாங்க மெசேஜ் எல்லாமே. ஆமாம், அப்பப்போ வந்துடும். ஆமாம், ஸ்டார்டிங்கில் ஒரு ஐம்பதாவது நூறு போகும். அப்புறம் ஒரு இரநூறு முந்நூறு போகும். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஐநூறு ஐநூறு போச்சு. அப்புறம் ஆறுநூறு எழுநூறு போச்சு. அப்புறம் இப்போ தான் பரவாயில்ல, ஏதோ ஒரு ஆயிரத்துக்கு மேலே போகுது. ஒரு வீடியோ போட்டால் ஒரு ஆயிரத்துக்கு மேலே போகிற மாதிரி. என்ன பண்ணுறது?
சரி, ஓகே, ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. நானும் லைவை முடிச்சுட்டு இப்போ தேன் வச்சு குடிக்கிறேன். கொஞ்சம் தலை வலியாக இருக்குது. ஓகேங்களா? ம் ஆமாம், தலை கொஞ்சம் வலியாக இருக்குது. நான் போய் வந்துட்டு டீ வச்சு குடிக்கிறேன். ஓகேவா? ஓகே, சி பாய். நம்ம அடுத்த லைவில் சந்திக்கலாம். பாய் பாய்.